ஓம். திருமூலரின் திருவடிகளை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். நம்ம முதலாம் தந்திரத்துல நிலையாமையில யாக்கை நிலையாமை பார்த்துட்டு இருக்கோம். பதிமூணு பாடல்கள் வர பார்த்துட்டோம். பதிமூணு பாடல்கள்லயுமே அவர் ஒரே கருத்தை தான் சொல்றாரு, இந்த உடல் வந்து நிலைக்காது, இதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. அந்த பதிமூணு பாடல்களுமே கொஞ்சம் நமக்கு வந்து சோகமாதான் இருந்துச்சு. இந்த உடல் வந்து நம்ம இறந்துட்டா அப்ப நமக்கு இப்படியெல்லாம் நடக்கும் போல அப்படின்னு அதை படிக்கும் போதே கொஞ்சம் கஷ்டமாதான் இருந்துச்சு. ஆனாலும் நம்ம வந்து இந்த ரெண்டு வகுப்புக்கு அப்புறம் அப்ப உடலுக்கு நம்ம என்ன பண்றது, பயிற்சி பண்ணி இந்த உடலை வந்து நிலைக்கிறதுக்கு என்ன செய்ய அப்படின்னு யோசித்தோமானா யோசிக்கல. கிளாஸ் முடிந்த பிறகு திரும்ப நம்மளுடைய ரொட்டீன் லைஃப்கே தான் போயிடுறோம். அப்ப எவ்வளவு சொன்னாலும் இந்த புத்திக்கு வந்து தெரிய மாட்டேங்குது யாக்கை நிலையாமைன்னு. அதனாலதான் அவர் இன்னமும் அந்த யாக்கை நிலையாமை இன்னும் நம்ம மனசுல தெளிவா பதியாதான்னு சொல்லி இன்னும் பனிரெண்டு பாடல்கள் வர சொல்லியிருக்காரு. நூத்தி ஐம்பத்தி ஆறாவது பாடல் பார்க்கலாம். வயிற்று அகல் உற்றது கண்டு மனிதர்கள் அச்சு அகலாது என நாடும் அரும்பொருள் பிச்சு அதுவாய்ப்பின் தொடர் உறும் மற்று அவர் எச்சு அகல நின்று இளைக்கின்றவாறே. வச்சு அகல் அப்படின்னா அஹ் சொல்லி வச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த பாடல்கள் எல்லாமே அதே மாதிரிதான். நம்ம எந்த நாட்டுக்கு எந்த இடத்துல போய் நம்ம பார்த்தாலும் எல்லா இடத்துலயும் இதே தான் நடக்குது. என்ன நடக்குது? வச்சு அகல் உற்றது கண்டு மனிதர்கள். ஒரு உடல் வந்து அழிந்தா அத வந்து இதே மாதிரிதான் எல்லாரும் அத ஊருக்கு வெளியில கொண்டு போய் வச்சு எரிச்சிடுறாங்க. இத வந்து ஒவ்வொரு மனிதர்களும் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அச்சு அகலாது, ஆனாலும் அவங்க மனசுக்குள்ள என்ன நினைப்புனா இந்த உயிர் இந்த உடலை விட்டு விலகாது, அச்சு அகலாது, போகாது அப்படிங்கிற நினைப்போடையே என நாடும். டெய்லி நம்ம எதை தேடுறோம்னா அரும் பொருள், அஹ் தேவையற்ற அந்த மற்ற பொருட்கள், அஹ் இன்னும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும்னு அந்த மற்ற பொருட்களையே தான் நாம வந்து தேடி போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த உடல் இங்கேதான் இருக்க போகுது அப்படிங்கிற நினைப்புல நம்ம தேவையில்லாத மற்ற விஷயங்களுக்கு தான் நம்மளுடைய நேரத்தை வந்து செலவழிக்கிறோம். பிச்சு அதுவாய் பின் தொடர் உறும். அந்த உடலை விட்டு அந்த உயிர் வந்து பிச்சு அப்படின்னா நீங்கி போறது. அப்படி போகும்போது அந்த அந்த உடலுக்கு வந்து நம்ம ஆஹ் ஒரு நன்றி செலுத்துற மாதிரி மரியாதை செலுத்துற மாதிரி நம்ம அந்த உடலுக்கு பின்னாடியே தொடர்ந்து போனாலும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல அழுவோம் வைப்போம். அதுக்கு மேல நம்மளால அந்த இடத்துல இருக்க முடியாது. திரும்ப நம்மளுடைய வேலையை பாக்குற மாதிரி அவரவரா வந்து அந்த இடத்த விட்டு அச்சு அகல அப்படின்னா அந்த அந்த மேன்மையான அந்த உடல் வந்து நீங்கினதை கூட நம்ம பொருட்படுத்தாம வந்துட்டு அடுத்த வேலையை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். இதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து வருத்தப்படுறாரு. இவ்வளவு தெரிஞ்சும் நாம ஏன் அந்த உடலை பத்தி சிந்திக்க மாட்டேங்கிறோம், இன்னமும் நம்ம வந்து மற்ற பொருட்கள் மேலேயே நம்மளுடைய நாட்டத்தை வைக்கிறோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. எவ்விடத்திற்கு சென்றாலும் அங்கு உள்ள உயிர்கள் இதே மாதிரி பிரிந்து செல்வதை கண்டும் மனிதர்கள் இந்த உடல் என்றும் நிலைக்கும் என்ற நம்பிக்கையில் தேவையற்ற பொருட்கள் மீதே கவனம் செலுத்தி அந்த உடல் அந்த உயிரை பிரிந்த உடலுக்கு பின் சென்று ஆஹ் மேன்மையான அந்த உடலை ஒரு சில பொழுதில் மட்டுமே நினைத்து பிறகு அதை நீங்கி செல்வது அஹ் என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. நூத்தி ஐம்பத்தி ஏழாவது பாடல். ஆர்த்து எழு சுற்றமும் பெண்டீரும் மக்களும் ஊர்த்துறை காலே ஒளிவர் ஒளிந்த பின் வேர்த்தலை போக்கி விறகு இட்டு எரிமூட்டி நீர்த்தலை மூழ்குவர் நீதி இலாரே இலோரே. இதுலயும் கிட்டத்தட்ட அதே அர்த்தத்தை தான் சொல்றாரு. ஆர்த்து எல அப்படின்னா ஊர்க்காரவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அழுக்குறலோட ஒரு ஒரு உடல் இறந்து இருக்கும்போது அப்படி அழும்போது சுற்றமும் அவங்களுடைய உறவினர்கள், பெண்டிரும் மனைவியோ கணவரோ, மக்களும் அவங்களுடைய குழந்தைகள், இவங்க எல்லாரும் சேர்ந்து அழும்போது ஊர்த்துறை ஊர்த்துறை காலே ஒளிவர். ஊர்த்துறைனா அந்த ஊருக்கு வெளிய அந்த காவலா வெளியில இருக்கக்கூடியது, அங்க வந்து இந்த உடலை கொண்டு போயிருவாங்க. ஒளிந்த பின் அங்கு கொண்டு போய் நீக்கிய பின் வேர்த்தலை போக்கி விறகு இட்டு அந்த உடல் முழுவதும் அஹ் விறகுகளை போட்டு அந்த உடலையே ஒரு விறகு மாதிரி வச்சு எரிமூட்டி அதை வந்து எரித்துட்டு நீர்த்தலை மூழ்குவர். அதோட அந்த இடத்துலயே வந்து குளிக்கிறது, நீர்ல மூழ்கிட்டு ஆஹ் அப்படியே அந்த அந்த கொஞ்ச நேரம்தான் அந்த உடலுக்காக வந்து வருத்தப்படுவாங்களே தவிர அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு வந்துடுறாங்க. நீதி இல்லா இல்லோரே அப்படின்னு நம்மளதான் சொல்றாரு. கொஞ்சம் கூட இது நியாயமே இல்ல, ஏன் நீங்க சிந்திக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து வருத்தப்படுறாரு. ஆர்த்து எல் ஆஹ் ஆஹ் ஆரவாரம் செய்து அனைவரும் அழும்பொழுது உறவினர்கள், மனைவி, மக்கள் அனைவரும் ஊருக்கு புறம்பாக இருக்கக்கூடிய ஓரிடத்தில் ஆஹ் அந்த உயிர் நீங்கிய அந்த உடலை வைத்து அதையும் ஒரு விறகு போல எண்ணி அதன் மேல் பல விறகுகளை இட்டு அதற்கு தீ மூட்டி பிறகு நீரில் மூழ்கி அவ்விடத்தை விட்டு நீங்குவது நீதி இல்லைதானே அப்படின்னு சொல்றாரு. நூத்தி ஐம்பத்தி எட்டாவது பாடல். வளத்து இடை முற்றத்து ஓர் மாநிலம் முற்றும் குளத்தின் மண் கொண்டு குயவன் வனைந்தான் குடம் உடைந்தால் அவை ஓடு என்று வைப்பர், உடல் உடைந்தால் இறை போதும் வையார். இந்த பாடலும் நிறைய சித்தர்கள் வந்து இதே மாதிரி கற்பனை பண்ணி பாடியிருப்பாங்க. வளத்து இடை அப்படிங்கிறது பெண்களுடைய அந்த இடுப்பு பகுதி, வளத்து வளமான அந்த இடை பகுதியில் முற்றத்து ஓர் அதுல அதுலதான் வந்து கர்ப்பப்பை இருக்கும், அந்த இடத்துலதான் வந்து ஒரு உயிர் வந்து வளரும். மாநிலம் முற்றும் இதுதான் வந்து இந்த உலகம் முழுவதும் இயற்கை எங்க இருந்தாலும் இந்த இடையில தான் அந்த உயிர் வந்து வளரும். குளத்தின் மண் கொண்டு குயவன் வனைந்தான், ஒரு குளத்துல இருக்கக்கூடிய ஒரு மண்ணை கொண்டு குயவன் எப்படி வந்து பானை செய்வானோ அதே மாதிரி இதுல குளம் அப்படிங்கிறது கர்ப்பப்பை, கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய மண், அந்த திசைகளை தசைகளை கொண்டு குயவன் அப்படிங்கிறது இறைவன், அந்த கருப்பைக்குள்ள வீற்று இருக்கக்கூடிய இறைவன். ஆஹ் அந்த பானை செய்யறான் குடம் செய்யறான் அப்படின்னா நம்மளுடைய உடலை தான் வந்து குடம் அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் அந்த கர்ப்பப்பைக்குள்ள இருந்து ஒரு உடலை செய்கிறான். குடம் உடைந்தால் அந்த குடம் செய்யறதுக்கு பத்து மாதம் ஆகுது. அது வரைக்கும் அந்த குயவன் வந்து போராடி அந்த குடத்தை வந்து ஆஹ் கொண்டு வர்றார். குடம் உடைந்தால், ஒருவேளை அந்த குடம் உடைந்துருச்சு அப்படின்னா அவை ஓடு என்று வைப்பர். அந்த அந்த குடத்துடைய அந்த மண் ஓடுனா கூட இது எதுக்காவது பயன்படும், எதையாவது மூடுறதுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி வச்சுப்பாங்க. உடல் உடைந்தால், அந்த குடம் மாதிரியான இந்த உடல் உடைந்தால் இறை போதும் வைப்பார், ஒரு நொடி கூட வைக்க மாட்டாங்க, நாற்றம் எடுத்துரும்னு சொல்லி உடனே வந்து அப்புறப்படுத்திடுவாங்க. இதே பாடலை தான் சிவவாக்கியரும் சொல்லியிருப்பாரு. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. இதே கருத்தை தான் மண் குடம்னாலும் தேவைப்படும்னு வைப்பாங்க, வெண் வெண்கல குடம்னாலும் அது தேவைப்படும்னு வச்சுக்குவாங்க. ஆனா இந்த குடம் வந்து உடைஞ்சிருச்சுன்னா உடனே நாரும்னு தூக்கி போட்டுருவாங்க.
அஹ் இது எவ்வளவு பெரிய ஒரு மாயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சிவவாக்கியர் சொல்லியிருப்பாரு. அதேதான் வந்து ஆஹ் நந்தவனத்தில் ஓராண்டி அந்த பாடல்லையும் அந்த சித்தர் வந்து சொல்லியிருப்பாரு. நாலு ஆறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை மெத்தனமாய் கூத்தாடி பூட்டுடை தாண்டின்னு. அதே கருத்தை தான் இவரும் சொல்லியிருக்காரு. இந்த உடல் வந்து ஒரு குடம் மாதிரி, அந்த குயவன் செய்த அந்த குடத்தை வந்து நம்ம உடைத்துட்டோம் அப்படின்னா ஒரு பொழுதும் கூட அதை வச்சிருக்க மாட்டாங்க, உடனே நாருன்னு தூக்கி போட்டுருவாங்க. அப்ப இந்த குடத்தை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும், அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். ஐந்து தலைப்பறி ஆறு சடை உள சந்து அவை முப்பது சார்பு பதினெட்டு பந்தலும் ஒன்பது பந்தி பதினைந்து வெந்து கிடந்தது மேல் அறியோமே. ஐந்து தலைப்பறி அப்படிங்கிறது நம்மளுடைய தலையில இருக்கக்கூடிய ஐம்பொறிகள், கண், காது, மூக்கு, நாக்கு, நம்மளுடைய சருமம், இந்த ஐம்புலன்கள். அதுக்கப்புறம் ஆறு சடை உள்ள ஆறு ஆதாரங்கள் இந்த உடலுக்கு உள்ள உள்ளன. ஆஹ் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிபூரகம், அநாகதம், விஷுதி, ஆஜ்னா, இந்த ஆறு சக்கரங்களும் உள்ள இருக்குது. சந்து அவை முப்பது, முப்பது விதமான எலும்புகள் நம்ம உடல்ல வந்து முப்பது விதமான எலும்புகள் இருக்கு. சார்பு பதினெட்டு, அது ரெண்டையும் இணைக்கக்கூடிய எலும்புகள் ஜாயின்ஸ் வந்து பதினெட்டு இருக்கு. பந்தலும் ஒன்பது, அதை எல்லாத்தையும் மூடுன மாதிரி இருக்கக்கூடிய தசைகள் வந்து ஒன்பது வகையான தசைகள் உள்ளது. பந்தி பதினைந்து, அது மேல இன்னும் சில எலும்புகள் பதினைந்து விதமான எலும்புகள் இருக்கு. இது எல்லாமே என்ன ஆகுதா, வெந்து கிடந்தது. ஒரு ஒரு பிணத்தை நாம எரிக்கும் போது இது எல்லாமே வெந்து போய் வெறும் சாம்பல் தான் வந்து அங்க இருக்கு. மேல் அறியோமே, ஆனா அதுக்குள்ள இருந்த உயிர் எங்க போச்சுனே நமக்கு தெரியல. இந்த உடல்ல இத்தனை உறுப்புகள் இருந்தாலும் எல்லாமே ஒண்ணு போல எரிஞ்சு வெறும் சாம்பலாயிருது. ஆனா அந்த உடலுக்குள்ள இருந்த உயிர் மட்டும் எங்க போச்சு, என்ன ஆச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்ப என்ன சொல்ல வர்றாரு, மறைமுகமா இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் எங்க இருக்கு, அது எப்படி போகுது அப்படிங்கிறத இந்த உடல் ஆரோக்கியமா இருக்கும் போதே நாம வந்து கண்டுபிடிச்சிடணும். ஒவ்வொரு பாடல்லையும் மறைமுகமா அந்த கருத்தையும் சொல்றாரு. நூத்தி அறுபதாவது பாடல்.
அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உலை பெய்து கூழ் அட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்து உண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே. இதுல வந்து அத்திப்பழம் அரைக்கீரை அப்படிங்கிறது அஹ் பெண்ணினுடைய சுக்கிலம், ஆஹ் பெண்ணினுடைய ஸ்ரோதினம், அரைக்கீரைங்கிறது ஆணினுடைய அந்த விந்து. சுக்கிலம் ஸ்ரோனிதம் இததான் வந்து அத்திப்பழம் அரைக்கீரை அப்படின்னு வந்து உவமையா சொல்லியிருக்காரு. நல்வித்தும் அந்த அத்திப்பழம்ங்கிற ஸ்ரோனிதமும் அரைக்கீரை அப்படிங்கிற சுக்கிலமும் நல்வித்து அது இரண்டும் நன்முறையில் கொத்தி உளப்பெய்து ஆண் பெண் இருவரும் வந்து கூடும்போது அது இரண்டும் ஒண்ணு சேருகிறது. கூழ் அட்டு வைத்தனர், அந்த இரண்டும் ஒண்ணு சேரும்போது ஆஹ் உலை பெய்துன்னா ஆஹ் நல்லா நம்ம உலை கொதிக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது ரெண்டும் வந்து சேர்ந்து அந்த கர்ப்பப்பையில ஒரு கொதி நிலை வரும்போது அது ரெண்டும் வந்து இணையுது. கூழ் அட்டு அப்படிங்கிறது அஹ் கடைசியா கிடைக்கக்கூடிய அந்த உணவு, அது மாதிரிதான் வந்து ஒரு குழந்தை வந்து அந்த இடத்துல வந்து உருவாகுது. கூழ் அட்டு வைத்தனர், அந்த கர்ப்பப்பைக்குள்ள ஒரு குழந்தை வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்றாரு. அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்து உண்ண, அந்த அத்திப்பழம்ங்கிறது பெண்ணினுடைய கருமுட்டை, அரைக்கீரை அப்படிங்கிறது ஆணினுடைய விந்து. இந்த விந்து போய் அந்த கருமுட்டைய சாப்பிட்டுருச்சு, உண் உண்றுச்சு அப்படின்னாதான் அந்த கரு வந்து உருவாகும். அப்ப இப்படிதான் வந்து ஒரு குழந்தை வந்து அங்க உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. கத்தி எடுத்தவர், அந்த ஒரு பத்து மாதம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பெண் வந்து கத்தி அப்படிங்கறது அந்த வலி வரும்போது கதறி அந்த குழந்தைக்கு வந்து ஆஹ் உயிர் கொடுத்து வெளியில கொண்டு வர்றாங்க. ஒருவேளை அந்த குழந்தை வந்து இறந்தா அதை அப்படியே கொண்டு போய், இதுக்கு முன்னாடி பாடல்கள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அப்படியே கொண்டு போய் அந்த குழந்தைய வந்து ஒரு அடக்கம் பண்ணிட்டு அந்த கொஞ்ச நேரத்துல அதை வந்து மறந்துடுறாங்க. இது வந்து எப்படி நியாயம்? இப்ப நம்ம ஒரு ஒரு உணவு சமைக்கிறோம், ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு சமைக்கிறோம், அது கெட்டு போயிருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு மணி நேரம் நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன், அது இப்படி ஆயிடுச்சே, பாலாயிடுச்சேன்னு நம்ம வருத்தப்படுறோம். ஆனா ஒரு இந்த உடல் உருவாகுறதுக்கு பத்து மாத காலம் வந்து அந்த அந்த சமையல் மாதிரி தான் அவரு கற்பனை பண்ணி சொல்லியிருக்காரு இல்லையா. அந்த கர்ப்பப்பை வந்து ஒரு உலை கொதிப்பது போல ஒரு அஹ் கொதி நிலையிலே இருக்கு. அதுல இந்த ஆஹ் அரைக்கீரையாகிய அஹ் சுக்கிலமும் உம் அத்திப்பழமாகிய ஸ்ரோனிதமும் அது ரெண்டும் இணைந்து அந்த ஒரு கூழ் மாதிரி ஒரு உணவா அந்த உடலை வந்து கொண்டு வந்திருக்கு. அந்த உணவு அந்த உடல் வந்து பாழாகுது அப்படிங்கும்போது எப்படி அவங்க வந்து ஒரு மனசாட்சியே இல்லாம ஒரு நொடியில அதை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு எப்படி அவங்களால இருக்க முடியுது, இது வந்து யோசிக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு. நூத்தி அறுபத்தி ஓராவது பாடல். மேலும் முகடு இல்லை, கீழும் வடிம்பு இல்லை, காலும் இரண்டு, முகட்டு அலகு ஒன்று உண்டு, ஓலையால் மேய்ந்தவர் மேய்ந்தவர் ஊடு வரியாமை, வேலையான் மேய்ந்ததோர் வெள்ளித்தளியே. இப்ப நிறைய பாடல்கள்ல இந்த உடலை வந்து ஒரு குடிசை வீடு அப்படின்னே தான் சொல்றாரு. மேலும் முகடு இல்லை, நமக்கு வந்து மேல வந்து அந்த ஒரு மூடுன மாதிரி நமக்கு தலைக்கு மேல அப்படியும் ஒண்ணு இல்லை. ஆஹ் அதாவது அந்த சென்ட்ரிங் எல்லாம் போட்டு மேல வந்து எப்படி அந்த தளத்தை வந்து ஒரு ஸ்ட்ராங்கா வச்சிருப்போம் அந்த மாதிரியும் ஒண்ணும் இல்லை. கீழும் வடிம்பு இல்லை, ஒரு ஃபவுண்டேஷன் போட்டா கீழே எவ்வளவு ஸ்ட்ராங்கா போட்டிருப்போம் அந்த மாதிரியும் கீழும் வந்து ஒண்ணும் இல்லை. ஆனால் காலும் இரண்டு, ஆனா இரண்டு கால்கள் உண்டு அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல அவரு இரண்டு கால்கள் அப்படின்னு சொல்ற. இப்ப மொத வரியில சொல்றது அஹ் மேலையும் ஒன்னும் பெருசா இல்ல, கீழையும் ஒன்னும் பெருசா இல்ல. அதனால இந்த உடலை வந்து நீ ஒரு பொருட்படுத்தாம நீ வந்து விட்டுட்ட, அழிச்சிட்ட. ஆனா அவர் வந்து என்னெல்லாம் கொடுத்திருக்காரு அப்படின்னா காலும் இரண்டு, இரண்டு முக்கியமான கால்கள் கொடுத்திருக்காரு இந்த உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு. அது என்னன்னா இடக்கலை பிங்கலை அப்படிங்கிற இரண்டு விதமான சுவாசத்தை கொடுத்திருக்காரு. வலது சுவாசம், இடது சுவாசம். முகட்டு அழகு, முகட்டுங்கிறது மேல இருக்கக்கூடியது என்னன்னா நம்மளுடைய உச்சந்தலையில இருக்கக்கூடிய அந்த சகசிராரம் வந்து உனக்கு ஒரு கோயில் கோபுரம் மாதிரி, அந்த கலசம் மாதிரி மேல உனக்கு வந்து அந்த அதை மூடி அதை ரொம்ப அழகா பாதுகாப்பா மேலையும் வந்து ஒண்ணு கொடுத்திருக்காரு. முகட்டு அழகு ஒன்று உண்டு. ஓலையால் மேய்ந்தவர், ஆஹ் ஓலையால் மேய்ந்தவர்னா ஆஹ் கீழே அந்த குண்டலினி சக்தி இதுக்கு மேல எலும்பி வர்றதுக்கு ஆஹ் ஊடு வரியாமை, நம்மளுடைய முதுகு தண்டுல நடு வழியா சுழுமுனை அப்படின்னு சொல்லி மூன்றாவதா ஒரு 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 இதையும் கொடுத்திருக்காரு. ஒரு தூண் மாதிரி நம்மளுடைய முதுகு தண்டு அதையும் கொடுத்திருக்காரு. வேலையான் மேய்ந்தோர், ஆஹ் இந்த இந்த மாதிரி ஒரு கோபுரம், கீழே வந்து ஒரு மிகப்பெரிய குண்டலினி சக்தி, அதுக்கு துணையா இரண்டு கால்கள், அது மேல ஏறி வர்றதுக்கு வந்து சுழுமுனை அப்படிங்கிற ஒரு ஆஹ் நல்ல ஒரு முதுகுத்தண்டு, இவ்வளவுத்தையும் கொடுக்கும்போது இதை இதை எப்படி அவர் கற்பனை பண்றாரு, ஒரு கோயில் மாதிரி கற்பனை பண்றாரு. அப்ப இந்த கோயிலுக்கு உள்ள இருக்கக்கூடிய நாம தான், நம்ம வந்து அந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தெய்வம். ஆனா நம்ம நம்மளுடைய வேலையை ஒழுங்கா செய்யாம அஹ் வேலையான் மேய்ந்தோர், வேலையான் அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய ஆஹ் நல்வினை தீவினை, நம்மளுடைய கர்ம வினைகள், அத வந்து நாம விட்டுடுறோம். ஆஹ் நம்மளுடைய வினைகள் அதை அது போக்குல செய்யட்டும் நாம விட்டுடுறோம். அதனாலதான் இந்த உடல் அழிந்து போகுது. அந்த உள்ள இருக்கக்கூடிய அஹ் நம்ம நம்ம தான் வந்து அந்த கோயிலுடைய அந்த மெயினான ஓனர். நம்ம செய்யாம நம்மளுடைய வேலையால வந்து விடுறனாலதான் அந்த கோயில் வந்து அஹ் பாழா போகுது. அஹ் மேய்ந்தோர் வெள்ளித்தளியே, இந்த கோயிலை வந்து ஒரு வெள்ளியாலான கோயில் அப்படின்னு சொல்றாரு. அந்த அஹ் ஒவ்வொரு உடலுமே வந்து அந்த ஆணினுடைய விந்துல இருந்து வரப்பட்ட உடல் தானே. அது வந்து ஒரு வெள்ளி நிறமா இருக்கிறனால அதுல இருந்து வந்த இந்த உடலும் வந்து ஒரு வெள்ளி நிற கோயில் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கற்பனை பண்ணியிருக்காரு. இந்த பாட்டுல என்ன சொல்ல வர்றாரு, நமக்கு வந்து மேலையும் ஒண்ணும் இல்ல கீழையும் ஒண்ணும் இல்ல அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டோம்னா இந்த உடல் வந்து பாழா போயிடும், இந்த உடல் அழிந்து போயிடும். ஆனா உண்மையிலே இந்த உடல்ல என்ன இருக்குன்னா கால்கள் இரண்டு, இடக்கலை பிங்கலைன்னு இரண்டு கால்களையும் கொடுத்து, அஹ் மேல வந்து சகசிராரம்ங்கிற ஒரு அழகான ஒரு கலசத்தையும் கொடுத்து, ஆஹ் இந்த உடல்ல முதுகு தண்டை கொடுத்து கீழ இருந்து அந்த குண்டலினி சக்தி மேல எழும்பி வர்றதுக்கு ஒரு சுழுமுனை நாடியையும் கொடுத்து, இந்த உடலுக்கு உரிமையாளன் வந்து தன்னை உணராமல் வேலையாளனாகிய நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது இந்த வெள்ளி கோயில் வந்து வீணாய் போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம வந்து இந்த உடல்ல இருக்கக்கூடிய இடக்கலை என்ன, பிங்கலை என்ன, எப்படி அந்த குண்டலினிய சுழுமுனையில கொண்டு வந்து இந்த அழிவற்ற உடலை வந்து நிலைக்க வைக்கிறது, எப்படி அந்த வெள்ளி கோயிலை வந்து பிரகாசிக்க வைக்கிறது அப்படின்னு நாம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப இன்னைக்கு பார்த்த பாடல்கள் எல்லாமே என்ன சொல்லுது?
இந்த இந்த உடல் வந்து எப்பயுமே அழிஞ்சிரும் அப்படின்னு தெரிஞ்சும் ஏன் வந்து நீங்க ஆஹ் மற்ற விஷயங்களுக்காக நேரத்தை செலவழிக்கிறீங்க, அந்த பொருட்கள் மேல கவனத்தை வைக்க வேண்டாம். ஆஹ் இரண்டாவது பாடல்ல வந்து ஒரு செகண்ட்ல நம்ம போய் அந்த உடலை வந்து எரிச்சிட்டு அப்படியே மறந்துட்டு வந்துடுறோம், இது நியாயமே கிடையாது. இந்த குடத்தை செய்த குயவன் வந்து அதை எப்படி பாடுபட்டு செஞ்சு கொடுக்குறாரு, அந்த ஈஸியா அந்த குடத்தை வந்து நாம உடைச்சிடுறோமே அப்படின்னு இருக்காரு. அடுத்த பாடல்ல நம்மளுடைய ஐம்புலன், எலும்பு, தசை, மூட்டு இது எல்லாமே ஒரு செகண்ட்ல எரிஞ்சு சாம்பலா போயிருது. ஆனா அவ்வளவு நாள் இருந்த உயிர் எங்க போச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாம போகுது. அடுத்த பாடல்ல அந்த ஸ்ரோனிதம் சுக்கிலமால் ஆன இந்த உடலை ஆஹ் நாம எப்படி பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசி பாடல்ல அந்த சுழுமுனை மூலமா எப்படி வந்து ஏழாவது சக்கரத்துக்கு போய் அடையிறது அதையும் வந்து யோசிக்க சொல்லியிருக்காரு. இன்னும் ஆறு பாடல்கள் இருக்கு. அதை பார்த்தோம்னா இந்த யாக்கை நிலையாமைய வந்து நம்ம ஓரளவு புரிஞ்சுக்கலாம். இப்ப இதுல எதுவும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம்.
பிரியா, இது ஆக்சுவலா வந்து ஆஹ் உடம்பு அழியதான் போகுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றது வந்து அத பொருட்படுத்தாம வாழுன்னு சொல்றாரா, இல்ல உடம்பு அழியாம இருக்கிறதுக்கு நீ இதை இது செய்யுன்னு சொல்ல வர்றாரா?
இந்த உடல் வந்து எப்படி இருந்தாலும் அழிஞ்சு போயிடும். அப்ப அது அழியறதுக்குள்ள உள்ள இருக்கிற உயிரை வந்து நாம எப்படி காப்பாத்தணும், அந்த உயிர் எங்க இருந்து வந்துச்சோ அதே இடத்துல நாம கொண்டு போய் சேர்க்கணும். அது இந்த உடல் இருந்தாதான் முடியும். அப்ப அந்த உடலை வந்து நீ என்னன்னு பாரு, புரிஞ்சுக்கோ. அதை விட்டுட்டு மற்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்த வேண்டாம்.
இப்ப உயிருங்கிறது லிட்ரல் உயிருங்கிறது லிட்ரலி நம்ம உயிரை மீன் பண்றாரா, இல்ல நம்ம கடவுள்ல அடையறக்குரிய ஞானத்தை மீன் பண்றாரா?
ஆஹ் எல்லாமே ஒண்ணுதானே. இந்த இந்த உயிரை நம்ம உணர்ந்துட்டோம்னா கடவுளை உணர்ந்துடலாம்ல. இறைவன் தான் ஒரு ஒரு துளியா நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு துளியா இறைவன் தான் ஆன்மாவாவும் மாறி இருக்காரு. அது பேரறிவுனா இது சிற்றறிவு, ரெண்டுமே அதுல என்னெல்லாம் இருக்கோ அதே தன்மை இதுலயும் இருக்கு. அப்ப உயிரை உணர்றோம்னா அப்படியே நம்ம இறைவனையும் உணர்ந்துறதா தானே ஆயிடும்.
ஓகே.
இப்ப நமக்கு உடல் எப்படி இருக்குன்னு தெரியுது. இது என் கை, இது காலு, நான் சாப்பிடுறேன், இந்த உடலுக்கு நான் எக்ஸசைஸ் பண்றேன், எல்லாமே தெரியுது. ஆனா உள்ள இருக்கிற உயிர் என்ன செய்யுது அப்படின்னே நமக்கு தெரியல இல்ல. அப்ப நம்ம கண்ணுக்கு பயிற்சி கொடுத்தாதான் இந்த உடலை தாண்டி உள்ள இருக்கிற உயிரை போய் நம்ம அடைய முடியும். அந்த உயிரை அடையிறோம்னா அதுதான் இறைவனை அடையிறதுக்கான வழியாவும் இருக்கும்.
Thanks Priya.
Okay Sudha. இன்னும் அடுத்து அந்த உயிர் நிலையாமை வரும்போது இன்னுமே நமக்கு கொஞ்சம் தெளிவா புரியும். Thank you ma'am.